அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நமக்கு நாளை வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு ஏஞ்சல் டேங்க. நாளைக்கு 22-2-2025 ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு நாள். 222ன்னு எடுத்துக்கலாம், 22ன்னு எடுத்துக்கலாம், இல்லாட்டி 2222ன்னு எடுத்துக்கலாம், இல்லாட்டி 52. இப்படி அந்த ஒரு நாள் ஃபுல்லாக அந்த ஒரு டேட்டை மட்டும் பாருங்களேன், எல்லா இடமும் 2 2 2ன்னு சொல்லிட்டு இப்படி சேர்ந்து வந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு நாளில் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன வேணுமோ, அதாவது இந்த விஷயத்தை வந்து இந்த நாளை வந்து angels டே, தமிழில் பிரபஞ்ச நாள் சொல்லுவாங்க. அப்படி நம்ம யூனிவர்ஸ் கிட்ட நம்ம வந்து கேட்குறப்ப நிச்சயமாக அந்த ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் நம்ம கேட்குறப்ப அந்த ஏஞ்சல்ஸோடு நம்ம கனெக்ட் ஆகி நம்ம என்ன விஷயம் கேட்குறோமோ அந்த விஷயங்கள் கண்டிப்பாக நடக்குங்கிறது ஒரு ஐதீகம். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாளுடைய பதிவு தான் பார்க்க போகிறீங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். நம்முடைய வாழ்க்கையிலையும் சரி, நம்முடைய இப்போ சேனல்லையும் கடந்த முறை நிறைய ஒரு angels டே பற்றி நம்ம போட்டிருக்கோம். 1111 போட்டிருக்கோம், 222 போட்டிருக்கோம், 22 போட்டிருக்கோம், அப்படி 333 போட்டிருக்கேன். அப்படி நிறைய angels டே பற்றி நம்ம போட்டிருக்கோம். நிச்சயமாக நிறைய பேருக்கு success கொடுத்த ஒரு manifestation technique தான் இந்த ஒரு டெக்னிக்கு. இது மாதிரியான நாளில் நமக்கு வாழ்க்கையில் நம்ம எவ்வளவோ ஆன்மீக ரீதியாக பரிகாரங்கள்லாம் பண்ணியிருப்போம், பூஜைகள், ஸ்லோகங்கள் எல்லாமே பண்ணுவோம். ஆனால் சில விஷயங்கள் வந்து நமக்கு கிடச்சா நல்லாயிருக்கும், நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு நம்ம மனசுக்குள்ளே ரொம்ப நாள் ஒரு ஆசைகள் இருக்கும் பாருங்கள். எந்த வித ஆசைகள் எதுவாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கைக்கு எது வேணுமோ இல்லாட்டி உங்கள் குடும்பத்துக்கு எது வேணுமோ அந்த ஒரு ஆசையை நாளைக்கு இந்த ஒரு டேயில் இந்த குறிப்பிட்ட நேரத்தில் நம்ம கேட்டாலே போதும். அது எந்த நேரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது அதிகாலை நேரம் 2:22, அப்புறம் நமக்கு மதியானம் வரக்கூடிய 2:22, 2:22 AM, 2:22 PM, அதாவது 222 222 அந்த எண்ணிக்கையில் நம்ம இந்த ஒரு டெக்னிக்கை நம்ம செய்ய போகிறோம். இதற்கு நம்ம என்ன அந்த 222 அப்படிங்கிற நம்பருக்கும் அந்த 2222வாக இருக்கட்டும், இந்த எண்களுக்கு நமக்கு என்ன ஒரு தொடர்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த எண்களானது யார் ஒருத்தருக்கு திருப்பி திருப்பி கண்ணில் பட்டுக்கிட்டே இருக்கும். ஒரு ஆட்டோவில் போகலாம், இல்லாட்டி ஒரு நம்மளுடைய ஒரு டோக்கன் நம்பர் எங்கேயாச்சும் ஒரு செருப்பு கூட போட்டிருப்போம், செருப்புக்கு ஒரு டோக்கன் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த டோக்கன் நம்பர் கூட பார்த்தீங்கன்னா 222 22 22 அப்படி ரெண்டுங்கிற அந்த ஒரு லிங்கோட எல்லாமே தொடர்பு இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படின்னா நமக்கு அந்த angels நம்மக்கிட்ட ஏதோ ஒரு சொல்ல வராங்கன்னு அர்த்தம். நம்ம எடுக்கக்கூடிய விஷயங்கள், நம்ம வந்து ஏதோ ஒன்று செஞ்சிட்ருப்போம், இல்லாட்டி குழப்பத்தில் இருப்போம். அந்த விஷயங்கள் நம்ம போகின்ற பாதை சரிதான், நமக்கு வந்து நம்ம எடுக்கிற டெசிஷன்ஸ் எல்லாமே கரெக்டான பாதைக்கு தான் போகிறோம், அதற்கு angels எப்பயுமே நம்ம கூட துணை நிற்கிறாங்கன்னு தான் இந்த நம்பருக்கு அர்த்தம்.
நம்ம கூட எல்லா ஏஞ்சல்ஸுமே இப்படி வந்து நம்முடைய வாழ்க்கையோடு சேர்ந்து பயணிச்சுட்டே இருப்பாங்களாம். ஆனால் சில நேரத்தில் மட்டும்தான் சில எண்கள் சிலருடைய கண்களுக்கு மட்டும்தான் தெரியும். எல்லாருடைய கண்களுக்கும் நம்ம அந்த விஷயங்கள் நம்பரெல்லாம் தெரியவே தெரியாது. அப்படி நம்ம கண்ணில் படுகின்ற இந்த எண்ணானது நம்ம வந்து கரெக்டாக அந்த தேவதை வந்து கரெக்டாக நம்மளை வந்து வழி நடத்துகிறாங்க. நம்ம எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே சரியாக தான் இருக்குது, நம்ம சரியான பாதையில் தான் போயிட்டுருக்கோம். அதுவும் இந்த போகின்ற பாதையில் வந்து நிச்சயமாக நமக்கு வெற்றி உண்டு. அதை உணர்த்தக்கூடிய விஷயங்களாக தான் இந்த நம்பரானது நம்ம கண்ணில் பட்டுக்கிட்டே இருக்கும். அப்படி நாளைக்கு வந்திருக்கக்கூடிய 22/2 இந்த நாளில் நம்ம செய்ய போகின்ற 2:22க்கும் 2:22 ஏஎம்க்கும் பிஎம்க்கும் நம்ம என்ன விஷயம் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சின்னதான ஒரு A4 size sheet எடுத்துக்கோங்க. அதாவது கோடு போடாத பேப்பர் இருக்கணும். கருப்பு பேனா மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. ரெட் எடுத்துக்கலாம், ப்ளூ எடுத்துக்கலாம், க்ரீன் எடுத்துக்கலாம். எந்த ஒரு பால் பாயிண்ட்டு, ஸ்கெட்சு, மார்க்கர் எதில் வேணாலும் நீங்கள் எழுதிக்கலாம். இதில் 22 முறை கரெக்டாக 2:22க்கு நீங்கள் அதற்கு முன்னாடி கூட 1 2 3 கூட போட்டு வச்சுக்கலாம். 22 முறை நம்ம வந்து ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை எழுத போகிறோம். மனசில் ஏதாச்சும் ஒரு விஷயம் நீங்கள் வேண்டிக்கோங்க. நம்ம எப்பயுமே என்ன சொல்லுவோம், ஒரு விஷயங்கள் வேண்டிட்டு நம்ம எழுதியிருக்கோம், அது மாதிரி நிறைய மேனிஃபெஸ்டேஷன் பண்ணியிருக்கோம். இது என்ன பண்ண போகிறோன்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு இந்த 222 மேஜிக்கோட சேர்ந்து இன்னொரு ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை அந்த 22 முறை நம்ம சொல்ல போகிறோம். என்ன வார்த்தைன்னு கேட்டிங்கனால, அதாவது எப்பயுமே நம்ம வீட்டுக்குள்ளே வந்து சில பாசிட்டிவான வார்த்தைகள் பேசுங்க, பாசிட்டிவாக இருங்க, நல்ல நேர்மறையான எண்ணங்கள் சொல்லுங்க அப்படின்ட்டு நம்ம நிறைய சொல்லியிருக்கோம். நிறைய பதிவுகளை சமீபத்தில் கூட நற்பவி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தோம். நற்பவி நற்பவின்னு சொன்னால் நன்மையே நமக்கு நடக்கட்டும், நல்ல விஷயங்கள் நடக்கட்டும்னு அர்த்தம். அதே மாதிரியான இன்னொரு ஒரு அற்புதமான ஒரு தேவதை தான் ததாஸ்து. அதாவது ததாஸ்து உங்களுக்கு ஸ்க்ரீனில் கூட இப்போ போட்டு காமிச்சிருக்கோம் அந்த ததாஸ்து தேவதையை. ஏன்னா நம்முடைய வீட்டில் நம்மை சுற்றி நம்ம எங்கே இருந்தாலுமே அந்த ஒரு தேவதை நம்ம கூடவே வாழ்ந்துட்டுருப்பாங்கன்னு அர்த்தம். நீங்கள் என்ன பேசினாலும் சரி, நம்ம யாரையாச்சும் திட்டினாலும் சரி, யாருக்காச்சும் சாபம் கொடுத்தாலும் சரி, கெட்டது நினச்சாலும் சரி, எதுவாக இருந்தாலும் ப்ளஸ்ஸோ மைனஸோ என்ன நினச்சாலும் ததாஸ்து ததாஸ்துன்னு அப்படி சொல்லிக்கிட்டே இருப்பாங்களா நம்ம கூடவே இருந்து. அதனால தான் நம்முடைய வீட்டில் எப்பயுமே நல்ல வார்த்தைகள் பேசுங்க, நல்ல விஷயங்கள் நினைங்க அப்படின்னு நம்முடைய பெரியவங்க சொல்லிகிட்டே இருப்பாங்க. மனசில் எவ்வளோ கஷ்டங்கள் எவ்வளோ துவண்டு போனால் கூட எப்பயுமே எதிர்மறையாக நம்ம நினைக்கவும் கூடாதுங்க. எதிர்மறையான ஒரு வார்த்தைகள் பேசவுமே கூடாது. இது வந்து இப்போ இது வரைக்கும் அப்படி இருந்தால் கூட இந்த ஒரு விஷயம் என்னுடைய சின்ன ஒரு அட்வைஸாக கூட நினச்சிக்கலாம். ஒரு பாசிட்டிவான ஒரு சேஞ்சஸ் இந்த 222லேருந்து உங்களுக்கு நீங்கள் இதை லேர்ன் பண்ணதாக கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த ததாஸ்து தேவதை நீங்கள் என்ன நினச்சாலும், என்ன எனக்கு வருமானமே வரமாட்டேங்குது அப்படின்னு நம்ம நினச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ ததாஸ்துன்னு அர்த்தம். அப்படின்னா உங்களுக்கு வருமானம் வராமே போயிடும். அப்படி நினைக்கக்கூடாது. கண்டிப்பாக நம்ம ஜெயிப்போம் வாழ்க்கையில், நிச்சயம் எல்லாத்துலேயும் எனக்கு வெற்றி தான் கிடைக்கும் அப்படின்னு பாசிட்டிவான என்ன துவண்டு தோல்வியில் போய் நின்னா கூட அது ஒரு லெசனாக எடுத்துக்கிட்டு மாற்றி அப்படி நம்ம பாசிட்டிவாக மாற்றி நம்ம கொண்டு வரப்ப நிச்சயமாக வெற்றியும் இருக்கட்டும், அந்த ஒரு சந்தோஷம் குடும்பத்தில் என்றைக்குமே இருக்குங்க. அதே மாதிரி நாளைக்கு இந்த வந்திருக்கக்கூடிய இந்த நாளில் இந்த 22 முறை நம்ம எழுதக்கூடிய அற்புதமான ஒரு வார்த்தை ததாஸ்து. நீங்கள் மனசுக்குள்ளே என்ன உங்களுக்கு ஒரு விஷயம் நடக்கணும்னு நீங்கள் வேண்டிக்கிறீங்களோ நீங்கள் இதை ஆத்மார்த்தமாக நினச்சிக்கணும். ஆத்மார்த்தமாக நினைக்கிறது மட்டும் கிடையாமல் அதை அப்படியே நம்ம இமேஜினேஷன் பண்ணி கற்பனை பண்ணி நம்ம எப்படி, உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நல்ல ஒரு வேலை கிடைக்கணும் அப்படின்னு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஒரு வேலையில் போய் உக்காந்து நல்ல கை நிறைய சம்பாதிச்சு குடும்பத்தில் அம்மா அப்பாவுக்கு பணம் கொடுத்து எல்லார் முகத்துலேயும் ஒரு சந்தோஷம், அப்படி சொந்த வீடு கட்டி அப்படி ஒரு இமேஜினேஷன் பண்ணி பாருங்களேன். உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை அமைந்து இப்படியெல்லாம் ஒரு குடும்ப சூழலோடு ஒரு இருக்கிறப்ப அந்த ஒரு இமேஜினேஷன் அப்படி உடம்புலையும் நமக்கு அப்படி சிலிர்க்கும். அதெல்லாம் நினச்சி பார்க்குறப்ப நம்முடைய வாழ்க்கையில் இப்படிலாம் நடந்தால் எவ்வளோ நல்லாயிருக்கும், அது மாதிரியான ஒரு கற்பனைகள் நினச்சி எனக்கு இந்த இடத்துல இவ்வளோ வேலை, இவ்வளோ சம்பளத்துக்கான வேலை எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு மனசில் மட்டும் நினச்சிக்கோங்க. நினச்சிட்டு ததாஸ்துங்கிற ஒரு வார்த்தையை 22 முறை நாளைக்கு நீங்கள் எழுதுங்க. இவ்வளோ தான். இந்த ஒரு விஷயம் மட்டும் நீங்கள் நாளைக்கு அந்த 2 ஆரம்பிக்கிற நேரம் மட்டும் 2:22 இருக்கட்டும். சீக்கிரம் முடிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கணுமே அப்படின்னு நினச்சிட்டு கடகடகட நம்ம எழுதக்கூடாது. பொறுமையாக ஆத்மார்த்தமாக நல்ல மனசில் அதை விஷுவலைஸ் பண்ணி மகிழ்ச்சியோடையும் சந்தோஷத்தோடையும் இந்த ஒரு வார்த்தை நீங்கள் எழுத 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 நிச்சயமாக நமக்கு இந்த angels, அதை 222ஓட ஏஞ்சல்ஸும் சரி, நம்ம எழுதுகின்ற ததாஸ்து தேவதை ரெண்டு பேருமே சேர்ந்து அந்த டபுள் நமக்கு success கொடுப்பாங்க. ரெட்டை வெற்றின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? இதுதான் உண்மையான 22ஓட சக்ஸஸாக நான் நினைக்கிறேன். ஏன்னா நமக்கு எல்லா பக்கத்துலேருந்து இப்படி வெற்றி வந்து வெற்றி மேல் வெற்றி குவியறதுக்கு இந்த அற்புதமான இந்த 2 சான்ஸ் இருக்குது நமக்கு. அதிகாலையில் ஒரு நேரம், நமக்கு மத்தியானம் ஒரு நேரம். அப்போ காலை 2 நேரமும் எழுதலாமா? நாங்கள் முழிச்சிருப்போன்னா தாராளமாக காலையில் ஒரு விஷயம் ஏதாச்சும் ஒன்று எழுதிக்கோங்க. மதியானத்துக்கு வரக்கூடிய நேரத்தில் ஏதாச்சும் உங்களுக்கு என்ன வேணுமோ அப்படி எழுதிக்கோங்க. இப்படி 2 வேளையும் எழுதுகிறப்ப அந்த 22 நாட்களுக்குள்ளே கண்டிப்பாக நீங்கள் என்ன நினச்சி எழுதுறீங்களோ அந்த விஷயமானது கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ளிமெண்ட் ஆக ஆரம்பிச்சிருக்கும். நடப்பதற்கான ஸ்டெப்புகள் ஒவ்வொன்றா அந்த அறிகுறியானது உங்களுக்கு நமக்கே தோண ஆரம்பிக்கும். ஒவ்வொரு விஷயங்களாக நடக்க ஆரம்பிக்கும். இப்படி நீங்கள் இதை செஞ்சுட்டு எப்போ உங்களுக்கு அது நடந்து முடியுதோ இந்த பேப்பரை அப்படியே மடக்கி நீங்கள் சுவாமி ரூமில் வைக்கலாம், இல்லாட்டி உங்கள் கபோர்டு, ஹேண்ட்பேக்கை எங்கேயாவது வச்சுக்கோங்க. எப்போ முடியுதோ அப்போ வந்து இதை வந்து நாங்கள் கிழித்து மண்ணு கடியில் குழித்து அப்படி புதைச்சி வச்சிடலாம். இல்லாட்டி அதை அந்த பேப்பரை எரிச்சிட்டு அதோட சாம்பலை வந்து கிச்சன் சிங்கில் இல்லாட்டி செடியில் இருந்ததுன்னா அப்படி அப்படி நம்ம ஊதி விட்டு அந்த பிரபஞ்சத்துக்கு நம்ம thanks சொல்லிவிட்டு இதை முடிச்சிடணும். இவ்வளோதாங்க, ரொம்ப எளிமையான விஷயம். ஆனால் நிச்சயமாக இந்த 222ஓட மேஜிக்கால் 22 நாளைக்குள்ளே நீங்கள் நினச்ச விஷயங்கள் இந்த 2 தெய்வதைகளுடைய அருளால் கண்டிப்பாக நடக்கும். அதனால் மனசு தளராமல் நம்பிக்கையோட, முழு நம்பிக்கை தான் முக்கியம். முழு நம்பிக்கையோடு இதை எழுதி பாருங்கள். நிச்சயம் வாழ்க்கையில் உங்களுக்கு எப்பயுமே success தான். இந்த ஒரு பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மேக்ஸிமம் உங்களுக்கு யார் யாரெல்லாம் தெரியுமோ உங்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயனடைஞ்சு வாழ்க்கையில் வெற்றி அடையட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு என்றைக்குமே கொடுக்கணுங்க. மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.